நீங்க எல்லாரும் மிக சிறப்பான அதி அற்புதமான வாழ்க்கை வாழ போறீங்க. உணவு ரீதியிலான பயிற்சிகளை எடுத்து அதி அற்புதங்களை அனுபவம் பண்ண போறீங்க. நான் உங்களுக்கு நிறைய தகவல்களை சொல்லி கொடுத்து மிகச்சிறப்பான அற்புதமான பயிற்சியின் மூலமாக நான் உங்களுக்கான நிறைய நல்ல தகவல்களை தரப்போறேன். வீட்டில் நம்ம சமையல் பண்றோம். அந்த சமையல் மூலமாக நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் பெற முடியும். சமையல் கூடம் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய அறிவியல் விஞ்ஞான உடல் அறிவியல் பற்றிய ஆய்வு கூடம். யாருக்கு என்னென்ன காய்கறிகள் எந்தெந்த நபருக்கு எந்தெந்த ராசி நட்சத்திரத்தின் அடிப்படையில என்னென்ன வியாதி உடையவருக்கு அல்லது கப பித்த வாதத்தின் அடிப்படையில என்னென்ன உடல்வாகு உடையவருக்கு எந்தெந்த காய்கறிகள் தேவை அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு நாம் வந்து சமையலுக்குள்ள இறங்கணும். சமையல் அப்படிங்கிறது ரொம்ப எளிதான காரியம்னு சில பேர் நினைச்சு அடுப்புல இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் அவிச்சு பொரிச்சு தயார் பண்றது சமையல் நினைக்கிறீங்க. இல்லை, அவரைக்காய் யாருக்கு வேணும், கொத்தவரங்காய் யாருக்கு வேணும், பொன்னாங்கண்ணி கீரை யாருக்கு வேணும், சிறிய வெங்காயம் யாருக்கு வேணும், தக்காளி யாருக்கு வேணும்னு ஒன்று ஒன்றும் யோசிச்சு யோசிச்சு பண்ணணும். இப்போ வந்து வல்லாரை சாப்பிட்டோம் அப்படின்னா, வெண்டைக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு அறிவு நிலை முன்னேற்றமும் உடம்புல வந்து கால்சியத்தினுடைய அளவுகளும் முன்னேறத்துக்கான வாய்ப்பெல்லாம் உருவாக்கி தரும். சின்ன வெங்காயங்கிறது அனைத்து வியாதிகளுக்குமான மருந்து. யோக நிலையில முன்னேற்றத்திற்கான பயிற்சி செய்யக்கூடியவங்களுக்கு சின்ன வெங்காயம் பூண்டு கொடுக்க மாட்டாங்க. யோக பயிற்சியாளர்களை தவிர மற்ற அனைவருக்குமே உணவுல அது ஒரு ஆரோக்கிய நிலைமையா இல்லையான்னு கேட்டீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கிய நிலைமை அது. பூண்டும் வெங்காயமும் அளவுல தான் சிறுசு, கடுகு சோம்பு சீரகம் எல்லாம் அளவுல தான் சிறுசு. ஆனா பயன் மிகப்பெரிய பயன். அது ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு நன்மையை தருதுங்கிறத உணர்ந்து ஒரு ஒரு உணவுப் பொருளை பத்தி தெரிஞ்சுதான் சமையல் ரூமுக்குள்ளே போகணும். மனித வாழ்க்கையில சாப்பாட்டுக்கும் சமையல் கலைக்கும் மிகச்சிறந்த ஒரு முக்கியத்துவம் இருக்கு. குறிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா வீட்டுல சமைக்கக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த பக்குவமா இருப்பாங்க. இப்ப நிறைய வீடுகள்ல எல்லாம் வந்து இப்போ கிச்சன் இல்லாம வீடு கட்டுற நிலைமையெல்லாம் வந்துருச்சு. ஹோட்டல்ல எனி டைம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி ஒரு நிலவரங்கள் உண்டானதுனால வீட்டுல பூஜை ரூமு, ஹாலு இதெல்லாம் வச்சு கட்டுவோம்ல. அப்படி கட்டும்போது சமையல் ரூம் வச்சு கட்டுற பழக்கம் இப்போ நிறைய பேருக்கு இல்லாமல் போயிருச்சு. அது வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதான் சொன்ன முடியாது, ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். குழிப்பணியாரம் சுட்டு கொடுன்னு கணவன் கேட்டவொடனே அம்மாவுக்கு போன் அடிச்ச அந்த மனைவி, அம்மா அம்மா என் புருஷன் குழிப்பணியாரம் கேட்குறாரு, அதுக்கு முதல்ல எவ்வளோ பெரிய குழியை வெட்டணும்னு சொல்லுமான்னு மண்வெட்டியோட வாசல்ல வந்து நின்று ஒரு பொண்ணு போன் அடிச்சு கேட்டுச்சா. அப்படி இருக்கு.
முன்னெல்லாம் சினிமா டைரக்டர் வந்து ஒரு திரைப்படம் எடுப்பாரு. படம் தமிழ்நாட்டிலாம் பேர் வைக்காமலே கூட படம் எடுத்துருவாங்க. படம் எடுத்து முடிச்சுட்டு அப்புறமா பேர் வைப்பாங்க. அந்த மாதிரி சில பெண்களுடைய சமையல் அப்படி இருக்கு. சமைச்சு முடிச்சிடுறாங்க, அப்புறம் தான் அதுக்கு பேரே வைக்க வேண்டியது இருக்கு. அப்படி ஒரு நிலைமை சில குடும்பங்கள்ல இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது. நல்ல முறையில வந்து சமையல் பண்ணணும். இப்ப அம்மாவோட சமையலை சாப்பிடக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பாட்டியோட சமையல் அருமைன்னு தோணும். நம்ம பாட்டி நல்லா சமைப்பாங்களேன்னு தோணும். மனைவியோட சமையலை சாப்பிடும்போது அம்மாவோட சமையல் ரொம்ப அருமை அப்படின்னு தோணும். தானே சமைச்சு சாப்பிடும்போதுதான் மற்ற எல்லாருடைய சமையலும் சூப்பரு அப்படிங்கிறது அருமை. மற்றவங்க சமையல்ல வந்து நம்மளை தவிர மீதி எல்லாரும் நல்லா தான் சமைக்கிறாங்கிறது அப்பதான் தெரியும். பெண்கள் சமையல் செய்யும்போது கோபமான மனநிலைமையில இருந்தா சமையல் ரொம்ப காரமா இருக்கும். குழப்பமான மனநிலைமையில இருந்தாங்கன்னா உணவுல உப்பு ரொம்ப அதிகமாகவோ அல்லது கொஞ்சமாகவோ மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான மனநிலைமையில ஒரு பெண் சமைச்சாங்க அப்படின்னா சாப்பாடு ரொம்ப டேஸ்டா அமையும். நல்லா பசி எடுக்கிற நேரத்துல வீட்டுல நம்ம சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டு அந்த நேரம் சாப்பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ரொம்ப ஒரு கோபம் வரும். பசி வந்தால் பத்தும் பறந்து போகுங்கிற மாதிரி சாப்பாடு டைம் வந்து சாப்பாடு இல்லைன்னா நமக்கு டென்ஷன் ஆயிரும், கோவம் வந்துடும். வாட்சை பார்த்துட்டே இருப்போம். நான் அரை மணி நேரம் ஆகுமா, ஒரு மணி நேரம் ஆகுமா, எவ்வளோ நேரம் சாப்பாடு ரெடி ஆகும், 10 நிமிஷத்துல ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அடுத்து நம்ம 10 நிமிஷத்துல ஆகுமா அப்படின்ட்டு பார்த்துட்டே இருப்போம். 10 நிமிஷம் ஆகியும் வராது, இன்னும் 10 நிமிஷம் ஆகும்பாங்க. கோவம் வரும். சாப்பாடு நேரத்துல பசி நேரத்துல பசி கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கோவம் வரும். பசி வந்து பிணினே சொன்னாரு வள்ளலார் ராமலிங்க அடிகள். வடலூர்ல நமக்கு வள்ளலார் சொன்னது பசிப்பிணி அப்படின்னு சொன்னாரு. இந்த பசிப்பிணியில பசிப்பிணியை வந்து மணிமேகலையில என்ன சொல்லியிருப்பாங்கன்னா பாவி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பசி வந்திட பறந்தும் போம் சொன்னது யாருன்னா ஔவையார். அது என்ன நல்வழி பாடல்கள்ல 26வது பாட்டா வரும், நல்வழியில வரும். பசி வந்துருச்சுன்னா கோபம் வரும். வேலைக்கு உணவு கிடைக்கலன்னா ஆத்திரம்தான் வரும், ஆத்திரமும் கோபமும் வரும். ஏற்பது இகழ்ச்சி, இறந்தும் உணவு உண்ண தோன்றும் அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. இறந்தும்னா பசின்னு வந்துருச்சுன்னா பிச்சை எடுத்தாவது சாப்பிடணும். பிச்சை எடுக்கிறது கூட அசிங்கப்படாதான் அந்த பசி. பிச்சை எடுத்தாவது சாப்பிடணும், பிச்சை எடுத்தாவது சாப்பிட சொல்லணும். இறந்தும் உணவு உண்ண தோன்றும் அப்படின்னாங்க. ஔவையாருடைய வாக்குல இன்னொரு வாக்கு என்னன்னா, இடும்பைக்கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. ஒரு நாளைக்கு சாப்பிடாம இருந்தா இருக்க மாட்டேன், 7 நாளைக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கனாலும் நீ அப்படி சேர்த்து சாப்பிட்டுக்க மாட்ட. அப்பப்ப பசிச்சு நீ ஏதாவது சாப்பிட சொல்லிக்கிட்டே இருப்ப. இடும்பைக்கூர் என் உயிரே, எனக்கு இடும்பை கொடுப்பவனே, கொடுமை கொடுப்பவனே, இடும்பைக்கூர் என் உயிரே, உன்னோடு வாழ்தல் அரிது அப்படின்னு ஔவையார் சொன்னாங்க. அப்போ வந்து வயிறு வந்து அவ்வளோ பாடுபடுத்தும் பாருங்க. வயிறு பசி வந்துருச்சுன்னா சுவையான உணவு, தரமான உணவு, பிளட்டா கன்வெர்ட் ஆகக்கூடிய உணவுகளை வீட்டில் வந்து நம்ம சமைச்சு கொடுக்கணும். சமைக்கும்போது சமையல் மூலமாக அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் வீணடிக்கும் விதமாக சமைக்க கூடாது. சமையலை பொறுத்த வரைக்கும் நஞ்சு நீக்கும் கலை அப்படின்னு சொல்லுவோம். சமையல் உணவு நீங்க தயார் பண்றீங்கன்னா ஒவ்வொரு உணவுலையும் இருக்கக்கூடிய நஞ்சுகளை நீக்கிறதுக்காக தான் நம்ம டெம்பரேச்சர் கொடுக்குறோம். இப்போ இயற்கை உணவு சாப்பிடலாமா அப்படின்னா ஆமா, இயற்கை உணவு சாப்பிடலாம். எல்லா காய்கறிகளும் அனைத்து பொருட்களையுமே நம்ம வந்து எல்லா கீரைகளையுமே சமைக்காம சாப்பிட முடியுமா அப்படின்னா அப்படி இல்லை. சில கீரைகள், சில கிழங்கு வகை உணவுகள் எல்லாம் நம்ம சமையல் செய்து தான் சாப்பிட்டாகணும். அப்ப அந்த டெம்பரேச்சர் கொடுக்கும்போது அந்த சத்துக்கள் செத்து போகாம அதுல இருக்கக்கூடிய சில விஷப்பொருட்கள் இருக்கு. உணவுல எப்படி சத்து பொருள் இருக்கோ அதே நேரத்துல அதுல சில உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷப்பொருள்களும் இருக்கு. அந்த விஷமங்கள்லாம் போறதுக்காகத்தான் நம்ம வந்து சமையலை செய்யறோம். உதாரணத்துக்கு கறி குழம்பு எல்லாம் வச்சிங்க அப்படின்னா ஆட்டுக்கறி, கோழிக்கறி எல்லாம், நாட்டுக்கோழி கறி எல்லாம் வச்சிங்கன்னா அதுல வந்து நம்ம இஞ்சியும் பூண்டும் பேஸ்ட் செஞ்சு சேர்ப்போம். அதுக்கு காரணம் என்னன்னா அந்த கறியில இருக்கக்கூடிய நஞ்சுகளை, அந்த கறி மாமிசம் இருக்குல்ல, இறந்து போகும்போது அதுல நிறைய நஞ்சுக்கள் வந்துடும். ஒரு ஆடு கொல்றீங்க, ஒரு மாட்டை கொல்றீங்கன்னா அதுல நிறைய நஞ்சுக்கள் சுரந்து அது இயல்பாகவே நேச்சுரலி வந்து அது உள்ள நஞ்சு வந்து குடி கொண்டுக்கும். அந்த நஞ்சை கிளியர் பண்றதுக்காக தான் அதெல்லாம் சேர்ப்பாங்க. செரிமானத்துக்காக சில பொருட்கள் சேர்ப்பாங்க. சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் ரொம்ப ஹார்டான பொருள், அந்த அசைவ பொருள்கள்ங்கிறது ஹார்டு. அதை எளிமையா சீரணமாக்கி செரித்து சத்து அசத்தாக பிரிந்து உடனடியாக வெளிவருவதற்கான மலமிளக்கி பொருட்களையும் மசாலாக்கள் என்கிற பெயரிலே அந்த உணவுல சேர்ப்பாங்க. ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு ஒரு டெம்பரேச்சர் இருக்கு நம்ம வேக வைக்கிறதுக்கு. அதுதான் நம்ம நேரடி பயிற்சிகள்லயே நாம சொல்லி கொடுக்குறோம். நமக்கு நாமே வந்து எப்படி நம்மளை குணப்படுத்திக்கிறது அப்படிங்கிற பயிற்சிகள்ல சொல்லித்தர்றோம். குணமாக்கும் கலை அப்படிங்கிற பயிற்சி தலைப்புல சொல்லித்தர்றோம். சொக்கத்தங்கம் அப்படிங்கிற பயிற்சிகள் நடத்தி அதன் மூலமாக சொல்லித்தர்றோம். ayusu nooru அப்படிங்கிற பயிற்சி வச்சு அந்த பயிற்சியின் தலைப்புல நம்ம நிறைய ஹெல்த் ரிலேட்டட் ப்ரோக்ராம் நிறைய கொடுக்குறோம். என்றும் 16 அப்படிங்கிற தலைப்புல நிறைய பயிற்சிகள் நம்ம கொடுக்குறோம். இயற்கை உணவு சாப்பிட்டு எப்படி குணமாகிறது, சமையல் உணவு சாப்பிட்டு எப்படி குணமாகிறது, சைவ உணவு சாப்பிட்டு எப்படி குணமாகிறது, சில அசைவ பிரியர்கள் அசைவ உணவை எடுத்து எப்படி குணமாகிறது, சைவ மீன் குழம்புனா என்ன, சைவ கறி குழம்புனா என்ன, இப்படி சைவத்திலேயே நம்ம மீன் குழம்பு கறி குழம்புலாம் செய்ய முடியுமா, அப்படி செஞ்சு நம்ம சாப்பிட்டா நமக்கு உடம்புக்கு நல்லதா, ஏற்புடையதா, இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு தான் நம்ம வந்து ஒரு டயட் பிளானே கிரியேட் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ உங்களுக்கு அடுத்தடுத்து நான் 48 நாள் டயட் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் இப்போ ஏற்கனவே டயட் முறைகள்லாம் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த கடைபிடிக்கக்கூடிய திறனை இன்னும் அதிகப்படுத்தும் விதமாக உங்களுக்கு 48 நாட்கள் டயட்டு தரப்போகிறோம். இந்த 48 நாட்கள் டயட்டுமே நீங்கள் வீட்டில் இருந்து மிகச்சிறப்பாக கடைபிடிக்கும் விதமாக தான் அந்த பயிற்சிகள் எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து நேர்மையோட கடைபிடிச்சிங்க அப்படின்னா அந்த டயட்டை அதிக அற்புதங்கள் நீங்கள் உங்கள் உடம்புல நடத்திக்க முடியும். உங்கள் எல்லாருக்குமே சிறந்த பயிற்சிகளை கொடுத்து சிறப்பாக நான் எப்படி உணவு தருகிறேன்னு கற்றுக் கொடுக்க போகிறேன். ரொம்ப சிறப்பாக கற்றுக்குங்க. சில பேர் வந்து மனைவி கிட்ட சொல்லுவாங்க உணவை பற்றின கமெண்ட்ஸு. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு மனைவிட்ட சாப்பாட்டில் அந்த சாம்பார்ல எல்லாம் உப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சாம்பாரில் உப்பு கூட போச்சுனாலும் சரி குறைச்சி போச்சுனாலும் சரி, அந்த கணவன் வந்து கமெண்ட் பண்ணுவார். கல்யாணம் ஆன உடனே சொல்ல மாட்டார். கல்யாணம் ஆகி அடுத்தடுத்த நாட்களில் வந்து சாம்பாரில் உப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா, என்ன சாம்பாரில் உப்பு அதிகமாக போச்சு மனைவியே கேட்பார். அடுத்த நாள் சாம்பாரில் உப்பே சுத்தமாக இருக்காது. மறுநாளும் தைரியமாக அந்த மனைவி கிட்ட, ஏய் என்ன சாம்பார்ல உப்பே இல்லை அப்படின்னா, அதுக்கும் மறுநாள் சாம்பாரே இருக்காது வீட்டுல. சாம்பார் உப்பு இருக்கோ இல்லையோ சாம்பாராவது இருந்துச்சு இல்லை அப்படி கேள்வியா கேட்டு சாம்பாரே இல்லாம போயிடும். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி சாப்பிடுவீங்க. சில பேர் இரவுல நைட்டு ஃபுல்லா டைட்டா வெயிட்டா சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சோன்னா போய் படுத்துங்கிறது அதுதான் அல்சரையே உருவாக்கும். அப்படிலாம் செய்யக்கூடாது. அப்படிலாம் செஞ்சீங்கன்னா பெரிய கோளாறுகள் வந்து சேரும். சில பேர் என்ன பண்ணுவீங்க, நல்லா சாப்பிட்டு டைட்டா சாப்பிட்டு வீட்டுல முடிப்பீங்க. அப்பதான் பக்கத்து வீட்டுல உங்களுக்கு பிடிச்ச ஒரு நான்வெஜ் குழம்பு வச்சு கொண்டு வந்து கொடுத்து, சாப்பிட்டீங்களா, நான் உங்களுக்காக கொண்டு வந்தேன் இந்த குழம்பு, சாப்பிடுங்களேன் அப்படிம்பாங்க. நம்ம அப்பதான் சாப்பிட்டு முடிச்சிருப்போம், வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிருப்போம். நம்ம நேரம் பாருங்க, அந்த நேரத்துலதான் கடவுள் பக்கத்து வீட்டு ரூபத்துல சில நான்வெஜ் கிரேவியை நம்ம வீட்டுக்கு அனுப்பி விட்டு நம்மளை ரொம்ப சோதிச்சு பார்ப்பார். அப்படியெல்லாம் அதெல்லாம் ஒரு கொடுமை. அது ஒரு அந்த நேரத்துல ஒரு ஃபீலிங் உண்டாகும், ஏன்டா அப்பதானடா சாப்பிட்டு முடிச்சேன் அப்படின்னு நினைப்பீங்க. சிலர் என்ன பண்ணுவீங்கன்னா, சரி வந்துச்சு குழம்பு, இன்னொரு தடவை ரவுண்டு பூந்து கட்டும்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் அதிகமா சாப்பிடுவீங்க. இது எல்லாமே ரொம்ப பெரிய கொடுமையை உருவாக்கும். உங்களுடைய தேகத்தை ஆரோக்கியத்தை தடுத்து நிப்பாட்டிடும். இதுவரையும் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நமக்கு வியாதி வந்துச்சு. அதனால கொஞ்ச நாளைக்கு நீங்க ஏற்கனவே பழகிய நடைமுறை சாப்பாடுகள்ல இருந்து கொஞ்சம் விடுதலையாகி அந்த சாப்பாடெல்லாம் நிறுத்திட்டு நாம என்ன செய்ய போறோம், இப்போ புது வகையான உணவு முறைக்குள்ள வரப்போறோம். புது வகையான உணவு முறைக்குள்ள வரப்போறோம். இது வரைக்கும் நிறைய பேர் அம்மா சமையல் தான் பெஸ்ட்டு சொல்லியிருப்பீங்க, மனைவி சமையல் தான் பெஸ்ட்டு சொல்லியிருப்பீங்க, உங்க பாட்டி சமையல் தான் பெஸ்ட்டு சொல்லியிருப்பீங்க. இன்னும் சில நபர்களுடைய பத்தி சொல்லி யாரோட சமையலாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இந்த 48 நாள் டயட் முடிஞ்சோடனே நீங்க எல்லாருமே thendral diet தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவீங்க. 21ஆம் தேதி ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் Sivakasi யில் நேரடி பயிற்சியாக குணமாக்கும் கலை ஒரு நாள் இலவச பயிற்சி இருக்கு. எல்லாருமே வந்து கலந்துக்கங்க. ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி 2024 Sivakasi யில் பயிற்சி இருக்குது. காலையில் 9 மணிக்கு ஒரு நிமிடம் முன்னாடி பயிற்சிக்கு வந்துடணும். மாலை 5 மணிக்கெல்லாம் பயிற்சி முடிஞ்சிடும். உங்களுக்கு மதிய நேரத்தில் இயற்கை உணவு நாங்கள் நிறைய வெரைட்டிஸ் புதிய புதிய இயற்கை உணவுகளை கொடுப்போம். உங்கள் வாழ்நாளில் ஒரே ஒரு முறை நாங்கள் செய்து தரக்கூடிய இயற்கை உணவை வந்து சாப்பிட்டு போங்க. அதை சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் தான் இயற்கை உணவுல இவ்வளவு சுவை இருக்கான்னு தெரியும். இயற்கை உணவு இவ்வளவு சுவையாக தயாரிக்க முடியுமாங்கிறது தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நேரடியாக நீங்கள் வரணும். இலவச பயிற்சி நடக்குது. பயிற்சியினுடைய தலைப்பு குணமாக்கும் கலை. அந்த ஒரு நாள் பயிற்சியில கலந்துக்கிறதுல என்ன நன்மை அப்படின்னா, பயிற்சியில யோக பயிற்சி, முத்திரை பயிற்சி, மூச்சு பயிற்சி, உணவு பயிற்சி, ஒரு தேகத்துக்கு குற்றங்கள் உண்டானா, உடல் நலிவு உண்டானால், உடம்புல ஏதாவது ஒரு வியாதிகள் உண்டானா அந்த வியாதியை நமக்கு நாமே சரி செய்து கொள்வது எப்படி, மருத்துவத்தினுடைய உதவி நெடுங்காலமாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நபரும் இந்த பயிற்சிக்கு வருகை தருவதன் மூலமாக மருத்துவ உதவியை குறிப்பிட்ட நாள்ல நிறுத்த முடியும். தனக்குத்தானே குணப்படுத்தி கொண்ட பிறகு மருந்துகளை நிறுத்த முடியும். உடனே நிறுத்துறது அவ்வளவு நல்லதில்லை உடம்புக்கு. உடம்பை குணப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து மருந்தை வந்து நிறுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய மிகச்சிறந்த தரமான நமக்கு நாமே குணப்படுத்தக்கூடிய ஒரு குணமாக்கும் கலை அற்புதமான பயிற்சி Sivakasi யிலே நடக்கிறது. ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை நடக்கிறது. மதிய சாப்பாடு தான் அதில் ஹைலைட். நீங்கள் நேராக மதிய சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து உங்களை உள்ளிட மாட்டோம். காலைல 9 மணிக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னே வந்துடணும். நிறைய பயிற்சிகள் இருக்கும், என்னுடைய ஸ்பீச் இருக்கும், அறிவியல் கருத்துக்கள், ஆன்மீக கருத்துக்கள், இந்த ஸ்பீச் எல்லாம் கொடுத்து மிகச்சிறப்பாக உங்களை காப்பாற்றி தருவதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி உங்களுக்கு நடக்க போகுது. எல்லாருமே நேரில் வாங்க. அது யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்கும், ஃபோன் பண்ணால் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ரொம்ப சிறப்பாக நீங்கள் நேரடி பயிற்சியில் வந்து கலந்துக்க முடியும். அத்தனை பேரையும் குணப்படுத்தி தரோம்.